அவர் எனக்கு ப்ரோக்ராம் ஒரு ரைட்ஸ் ஃபுல்லா தந்ததுமே எனக்கு சொன்னது, தன்னுடைய பேரை எந்த ஒரு இடத்துலையும் யூஸ் பண்ணக்கூடாது.
ஹலோ ஹாய், நான் உங்க சின்னத்திரை நடிகை காவ்ய வர்ஷினி.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ் kilmisha.
So நிச்சயமா ஜூன் பதினாலாம் தேதி மாலை எல்லாருமே நீங்க அங்க வந்துருங்க.
வருகின்ற பதினாலாம் தேதி batticaloa பெரிய கல்லாறில் வந்து ஒரு மாபெரும் இசை நிகழ்ச்சி நடக்க போகுது.
சில பெருமதி மிக்க பரிசுகள் எல்லாம் வந்து உங்களுக்கு காத்திருக்குது. அதெல்லாம் என்னன்னு சொல்றேன். tamil பேசும் உங்களுக்கு வணக்கம் மற்றும் ஒரு கால் சந்திக்கல சந்தோஷம். இந்த வீடியோல என்னத்தை பத்தி பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா வந்து கடந்த இரண்டு நாட்களா வந்து music program சம்பந்தமான அப்டேட் வந்து போட்டுக்கொண்டிருக்கோம். அதோட மூன்றாவது அப்டேட் வீடியோவை தான் வந்து இந்த வீடியோ இருக்க போது இது வந்து என்னத்தை பத்தின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இது வந்து என்னத்தை பத்தின்னு சொல்லி பாக்குறதுக்கு முன்னுக்கு இந்த நிகழ்ச்சி என்னத்தை அடிப்படையாக கொண்டு நடக்குது. அதாவது பெரிய கல்லாற்றில் அமைந்திருக்கிற கடல்நாச்சி அம்மன் ஆலய திருச்சடங்கை முன்னிட்டு தான் வந்து இந்த பிரம்மாண்டமான music program வந்து நடக்க போகுது. இந்த மியூசிக் ப்ரோக்ராம அனுசரணை செய்யறவங்க யாருன்னு சொல்லி பாத்திரலாம். முன்னுக்கு அன்பு ராசநாயகம் குடும்பம், லண்டன் ராசநாயகம் குடும்பம், பெரிய தம்பி சிவஞானம் குடும்பம், இவங்க மூன்று பேரோட குடும்பம். அதாவது இவங்க மூன்று பேருடைய குடும்பம் சார்பாகத்தான் வந்து இந்த music program full and ஃபுல்லா வந்து நடக்க போகுது. மிகவும் பிரம்மாண்டமா நடக்க போகுது. அதுக்கான வேலைகள் எல்லாம் வந்து நாங்க பார்த்து கொண்டிருக்கோம். கட்டாயம் பதினாலாம் தேதி, இந்த மாதம் பதினான்காம் தேதி இந்த music program வேற லெவல்ல பிளான் பண்ணிருக்கோம். கட்டாயம் வந்து நேர்ல பார்த்து என்ஜாய் பண்ணி கொள்ளலாம்ன்றதை நம்ம தெரியப்படுத்தி கொள்றதோட சீக்கிரமா என்ன அப்டேட் சொல்ல வந்தோம்ன்றதை வந்து சொல்லிட்டு போயிடுறோம். அதுக்கு முன்னாடி நாம சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்தீங்க சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு வீடியோ பாருங்க. அப்பதான் தொடர்ச்சி நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்டேட்டுக்குள்ள டிரெக்டா போறதுக்கு முன்னாடி எப்ப பார்த்தாலும் நம்மளோட வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுமே சரி, இடையில சரி, நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றது நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ் லிஸ்ட்டை வந்து நம்ம கூட்டிக் கொண்டு போகணும்னு சொல்லி சொல்லி இப்பவுமே இந்த ப்ரோக்ராம் வந்து நமக்கு தந்திருக்காங்க ஆயிரம் சப்ஸ்கிரைபரோட. இந்த ப்ரோக்ராம் முடிகிற டைம் என்னோட டார்கெட் ஒன்று இருக்குது. அந்த டார்கெட் நம்ம ரீச் பண்றோமா இல்லையான்றதை வந்து நமக்கு தெரியாது. உண்மையிலேயே நமக்கு டேலண்ட் இருந்தா வந்து நம்மளோட டார்கெட் வந்து ரீச் ஆகும்ன்ற ஒரு நம்பிக்கையோட வந்து தொடர்ச்சியா வந்து பயணித்து கொண்டு போற முறையில யூடியூப் சேனல் செய்யறதை வந்து நம்ம நிப்பாட்டி வச்சிருந்தாலும் கூட இப்ப நம்ம திருப்பி ஒரு நம்பிக்கையோட வந்து உள்ளுக்குள்ள வந்து வந்திருக்கோம். யூடியூப் சேனல் ரெகுலரா செய்து கொண்டு போகலாம்னு சொல்லி அதற்கான உங்களுடைய சப்போர்ட் தேவை. ஏன்னு சொன்னா இப்படி ஒரு பெரிய ஒரு ப்ரோக்ராம் செய்யற டைம்ல வந்து குறித்த ஆயிரம் சப்ஸ்கிரைபரோட இருக்கிற எந்த யூடியூப் சேனலுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தந்ததை விட நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ், பிப்டி கே சப்ஸ்கிரைபர்ஸோட எல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்திருக்கலாம். என்ன ஒரு காரணத்துக்காக எனக்கு தந்திருக்காங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, என்னோட சொந்த இடம் periyakallar. இப்படி ஒரு ப்ரோக்ராம் செய்யறது முக்கியம் இல்லை. இந்த ப்ரோக்ராம் கூட நிறைய பேருக்கு வந்து நன்மை கிடைக்கணும் என்ற ஒரு தோட்டோட வந்து எங்களோட ஊரை சேர்ந்த ஒரு அண்ணா தான் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு தந்தாரு. அந்த அண்ணாவோட குடும்பம் தான் வந்து இந்த ப்ரோக்ராம் ஃபுல்லா வந்து ஆர்கனைஸ் பண்ணி செய்யுது. அது அவரோட பேரையுமே வந்து மென்ஷன் பண்றதுக்கு ஆசையா இருந்தாலும் அவர் எனக்கு ப்ரோக்ராம் ஒரு ரைட்ஸ் ஃபுல்லா தந்ததுமே எனக்கு சொன்னது, தன்னுடைய பேரை எந்த ஒரு இடத்துலையும் யூஸ் பண்ணக்கூடாது என்று சொல்லி அவருடைய நல்ல மனசுக்கு அவர் வந்து ரொம்ப நல்லா நீண்ட காலம் கடவுளுடைய ஆசீர்வாதத்தோடு இருக்கணும்னு சொல்லி சொல்லி வேண்டிக் கொண்டு அப்டேட் என்னன்றதை பார்த்துடலாம் வாங்க. முதலாவது அப்டேட் ஆல்ரெடி நான் சொன்னது போல கேபிஒய் பாலாவோட சேர்ந்து சின்னத்திரை நடிகையான காவ்யா அவர்கள் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ஆங்கரிங் பண்ண போறாங்க. அவங்க வந்து ஒரு பிரபல பின்னணி பாடகரும் கூட.
அவர் வீடியோவை வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு முக்கியமான ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களோட வீடியோவை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டுக்கு அவங்களோட வீடியோவை பார்த்துக்குவாங்க, அதுக்கப்புறம் அந்த யாருன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஹலோ ஹாய், நான் உங்க சின்னத்திரை நடிகை காவ்ய வர்ஷினி. வருகிற ஜூன் பதினாலாம் தேதி batticaloa பெரிய கல்லார்ல வருடாந்தர திருச்சடங்கு நடக்க போகுது. எங்கன்னு பாக்குறீங்களா? ஆஹ் நாச்சியம்மன் ஆலயத்துல தாங்க இந்த நிகழ்ச்சி நடக்க போகுது. அற்புதமான ஒரு திருவிழா. இந்த திருவிழாவை யாரு நடத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் பெரிய தம்பி சிவஞானம் குடும்பத்தினர், அதுக்கப்புறம் லண்டன் ராசநாயகம் குடும்பத்தினர் மற்றும் அன்பு ராசநாயகம் குடும்பத்தினர், இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பிரம்மாண்டமான திருவிழாவை நடத்த போறாங்க. இந்த திருவிழாவுல யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நம்ம பின்னணி பாடகி மாலதி அக்கா வராங்க. அது மட்டும் இல்லாம கேபிஒய் பாலா சார் வராரு, பின்னணி பாடகர் சத்யன், என்எஸ்கே ரம்யா வராங்க, அப்புறமா வினய்தா சிவகுமார். ஆஹ் இவங்களோட இல்லாம இன்னும் நிறைய ஸ்ரீலங்கன் singers எல்லாமும் ஜாயின் பண்ணி இந்த நிகழ்ச்சியை ரொம்ப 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 சிறப்பிக்க போறாங்க. ஸோ நானும் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு சிறப்பிக்க போறேன். ஸோ நிச்சயமா ஜூன் பதினாலாம் தேதி மாலை எல்லாருமே நீங்க அங்க வந்துருங்க. உங்க எல்லாருமே நாங்க அன்னைக்கு அங்க சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஓகே, இந்த ப்ரோக்ராம் ஆங்கரிங் பண்ண போற காவியா அவர்களோட வீடியோ வந்து பார்த்தாச்சு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது நம்மளோட ஈழத்து குயில்னு சொல்லி சொல்லலாம். Kilmisha அவர்கள், யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்ட Kilmisha அவர்கள் சரிகமபா லிட்டில் சாம்ப்ஸோட வந்து டைட்டில் வின்னர்னு சொல்லி சொல்லலாம். அவங்களும் வந்து நம்மளுக்குரிய இன்ட்ரடக்ஷன் வீடியோ வந்து தந்திருக்காங்க. அந்த வீடியோவையும் பார்த்துட்டு வரலாம் வாங்க.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க saregamapa little champs Kilmisha. So என்ன விஷயம்னு பார்த்தோம்னா, வருகின்ற பதினாலாம் தேதி மட்டக்களப்பு பெரிய கல்லாறில் வந்து ஒரு மாபெரும் இசை நிகழ்ச்சி நடக்க போகுது. ஸோ இதுக்கு வந்து யார் வந்து அனுசரணை வழங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய தம்பி சிவஞானம் குடும்பத்தினர், லண்டன் ராசநாயகம் குடும்பத்தினர் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி எல்லாரையும் பார்க்குறதுக்கு. அண்ட் இது கூட வந்து என்னோட வந்து நானும் வரேன், என்னோட சேர்ந்து வந்து இந்தியன் ஆர்டிஸ்ட் எல்லாரும் வராங்க. அண்ட் விஐபி பேண்ட் தான் இதுக்கு வந்து பேண்ட் வாசிக்க போகிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஃபன்னாக இருக்கும். எல்லாருமே மறக்காம வந்துடுங்க. Thank you.
Okay, இன்னைக்குரிய ரெண்டு பேரோட வீடியோவும் வந்து நம்ம பார்த்தாச்சு. ரெகுலரா வந்து music program சம்பந்தமான அப்டேட்ஸ் எல்லாம் உடனடியாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ளணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா நம்மளோட சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஃபியூச்சர்ல இது சம்பந்தமா நடக்கிற சகல விதமான அப்டேட்டும் வந்து நம்ம யூடியூப் சேனல்ல கூட மாத்திரம் தான் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வரப்போகுது. ஏன்னு சொன்னா அதுக்கான ரைட்ஸ் ஃபுல்லா வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிறதால வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா அப்டேட்டுமே வந்து உங்களுக்கு இது கூட பார்த்துக்கொள்ளலாம். அடுத்தடுத்த வார நாட்கள்ல வந்து இன்னுமே நம்மளோட music program சம்பந்தமா அதுக்குள்ள வரப்போற ஆட்களுக்குரிய டீட்டெயில்ஸ், அவங்களுடைய இன்ட்ரடக்ஷன் வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம சில சில அப்டேட்ஸ்கள் வந்து இருக்குது. யார் யார் மியூசிக் ப்ரோக்ராமுக்கு வரப்போறான்றதையும் தாண்டி சில பெருமதி மிக்க பரிசுகள் எல்லாம் வந்து உங்களுக்கு காத்திருக்குது. அதெல்லாம் என்னன்னு சொல்றத வந்து ஃபியூச்சர்ல வர வீடியோஸை பார்க்கலாம். அதுக்கெல்லாம் நீங்க செய்ய வேண்டியது திரும்ப திரும்ப நான் சொல்லி கொண்டு வர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இந்த ப்ரோக்ராம் முடிகிற டைம்ல நம்மளோட சப்ஸ்கிரைபர் லிஸ்ட் வந்து டொப்ல இருக்கணும்ன்றதான் வந்து நமக்கு தேவை. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் ரோஜி. டாடா.